கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் நீங்க இந்த மாதிரி நம்மளோட வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவும் சரி, பாட்டி தாத்தா கூட நீங்க மனம் விட்டு பேசுங்க. மனசு விட்டு நீங்க பேசுனீங்கன்னா அவ்வளோ விஷயம் வந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இறந்து போன பிறகு வந்து ஃபீல் பண்றதுலயும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இருக்கும்போதே வந்து அவங்கள கூட நிறைய டைம் வந்து செலுத்துங்க. அவங்க கூட நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நிறைய கத்துப்பீங்க. நீங்க உங்களோட வாழ்க்கையில நீங்க மிஸ் பண்ணாம நீங்க நிறைய விஷயத்த அவங்க சொல்லி கொடுப்பாங்க. நான் நிறைய விஷயத்த நான் கத்துக்கிட்டதுனால தான் வந்து என்னோட வாழ்க்கை பயணத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான தருணங்களா இருக்கும் அது. ஏன்னா தாத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசான காலத்துல கூட நிறைய பேருக்கு வந்து வைத்தியம் பார்த்தவர் அவரு. கிராமங்கள்லாம் வந்து நிறைய மருத்துவ வசதி கிடையாது அந்த காலத்துல. எங்க ஊர் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துல மாலந்தூர் கிராமம். விவசாயியோட மகள் தான் நான். அந்த கிராமங்கள்லாம் அந்த காலத்துலலாம் வந்து மருத்துவ வசதி இல்லாத காலகட்டத்திலேயே நிறைய பேருக்கு என்னோட தாத்தா வந்து நிறைய வைத்தியம் வந்து அவங்களுக்கு இலவசமாவே செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். ஏன்னா இப்ப வரைக்கும் அவங்க இறந்து எவ்வளோ ஆண்டு காலம் ஆகியும் இப்ப வரைக்கும் அவங்களோட நினைவுகளை வந்து பேசுறாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்களோட நினைவலைகள் வந்து எப்பவுமே நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான் நம்ம சேனல் வந்து ஈடுபட்டு இருக்கு. நிறைய பேர் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க போய் பாருங்க, சேனலை போய் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நிறைய இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளோட சேவை பண்றதும் சரி, உதவி பண்றது இதெல்லாம் வந்து ரொம்ப வியூவர்ஸ் போகாது. இல்லை ஒருத்தருக்கு போய் சேர்ந்தா கூட ரொம்ப நான் ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். நான் விடாமுயற்சியா நான் வந்து இந்த வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். நான் எந்த நோக்கத்துல போடுறேனோ அந்த நோக்கம் வந்து நிறைவேறிட்டு தான் இருக்கு. அது வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா பாதிக்கப்பட்ட நிறைய வீட்லயே ரொம்ப முடியாத படுத்த படுக்கையா இருக்கிற நிறைய பேரை நம்ம சந்திச்சிருக்கோம். அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அங்க போய் நேரலை போட்டிருக்கோம். நம்ம அவங்களுக்கு தேவையான உதவிகளும் நம்ம நிறைய செஞ்சிருக்கோம். நீங்க நிறைய வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டு வந்த பிறகு கூட அந்த அட்ரஸோட நம்ம போட்ட பிறகு அந்த இடத்துக்கு உதவி போய் யாராவது ஒருத்தரை போய் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் நமக்கு வந்து தெரியும் போது நம்ம எந்த காரணத்துக்காக நம்ம அந்த சேனலை நம்ம ஓப்பன் பண்ணோம், எந்த காரணத்துக்காக நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அவங்களோட கஷ்டங்களை சொல்லியிருக்கோம்.
நம்ம ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும் நம்ம சேனலு அப்படின்னு நான் நினச்சனோ, அந்த நல்லபடியா நடந்துட்டுருக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா, அந்த யூடியூப் வந்து ரொம்பவே பெருமையா இருக்கு எனக்கு. நெறைய விஷயங்கள போய் கொண்டு போய் சேர்க்குது எல்லார்கிட்டயும். அது மூலியமா நெறைய பேருக்கு போய் உதவி போய் சேருது அப்படின்ற மாரி விஷயம் நம்ம கேள்விப்படும்போது ரொம்பவே சந்தோஷம். வியூவர்ஸ் போகலனா கூட நம்மளுக்கு வந்து ஒருத்தர் பார்த்தா கூட அந்த ஒருத்தர் மூலியமா போய் அவங்களுக்கு உதவிகள் போய் சேருது அப்படின்ற மாரி ரொம்ப சந்தோஷம். இனி வரும் நெறைய காலங்களிலும் வந்து நெறைய பேர் வந்து நெறைய பாதிப்புக்கு உள்ளாயிட்டே இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா, தெருவுக்கு தெருவுக்கு இப்போ வந்து இதய நோயால பாதிக்கப்பட்டு நெறைய பேர் இறக்குற சம்பவம் நம்ம பார்த்துட்டுருக்கோம். அடுத்தடுத்து நெறையவே இறந்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கும் கூட எனக்கு கண்ணு முன்னாடியே ஒரு அண்ணா நல்லா தான் போனாங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மாரிலாம் சொன்னாங்க. காலையிலிருந்தே எனக்கு இத பத்தி யோசனை தான் போயிட்டுருக்கு. இருக்கிற வாழ்க்கைங்க இது ரொம்பவே அழகானதுங்க. இது வந்து போட்டி பொறாமையில கொண்டு போய் இந்த வாழ்க்கைய தொலைக்காம, பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணம் பின்னாடி ஓடாம, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து நீ பிறந்த பிறப்புக்கு நீ என்ன பண்ண? இவ்ளோ வருஷம் நீ பொறந்த, வளர்ந்த, செத்தோம் அப்படின்ற மாரி இருக்காம, நீங்க வந்து பிறந்த பிறப்புக்கு நம்மளுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும். நம்மளுக்குன்னு வந்து ஒரு கொள்கை இருக்கணுங்க. அந்த மாரி நம்ப வந்து யோசிக்கணும். நம்ப என்ன சாதிச்சோம்? இனி நம்ம என்ன சாதிக்க போறோம்? அப்படின்ற மாரி நீங்க யோசிச்சீங்கன்னா, கண்டிப்பா உங்களால கூட ஒரு விஷயத்த சாதிக்க முடியும் அப்படின்றது தான் நம்மளோட சேனலு. மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. காலையில அந்த அண்ணா இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்காக ரொம்ப வருத்தமா இருந்தது எனக்கு. ஏன்னா நல்லா இருந்தவங்க திடீர் திடீர்னு இறந்து போறாங்க அப்படின்ற மாரி ஒரு விஷயத்த நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இந்த சமூகம் சார்ந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம இத பேசிட்டு இருக்கோம். நாளைக்கு இருப்போமான்றது கூட தெரியாது. அதனால இருக்கிற வாழ்க்கையில இந்த இந்த பிறந்த பிறப்புக்கு.